ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பத்தாம் வகுப்பில் காலனியகத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படி ஒரு பாடம் இருக்குங்க. இந்த பாடத்தை கேள்வி பதிலாக மாற்றி இருக்கிறோம். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினாறு கேள்வி இருக்குது. எக்ஸாமில் வந்தால் எப்படி வர வாய்ப்பு இருக்கோ அந்த லெவலுக்கு எடுத்திருக்கோம். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதினாறு கேள்வியையும் டெஸ்ட்டு போடுங்க. டெஸ்ட்டு போட்டு முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதாவது கேள்வியை எளிமையாக கேட்டிருக்கிறேன்னா இல்லை கஷ்டமாக கேட்டிருக்கிறேன்னா எப்படி இருந்தது அப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ மறக்காமல் உங்களுடைய மதிப்பெண்ணை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக தேவைப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோவை முடிஞ்சால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? இன்றைய ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்க. கீழ்கண்ட அமைப்புகளை சரியாக பொருத்துக. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்வி கண்டிப்பாக எக்ஸாமில் வருங்க. ஏன்னா இந்த மாதிரியான கேள்வியை தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. சங்கங்களையும் அது உருவாக்கப்பட்ட ஆண்டுகளையும் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த கேள்வி அப்படியே எக்ஸாமில் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. விடையை பார்க்கலாங்களா? இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா சென்னை வாசிகள் சங்கம் தான் ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்டது. கிழக்கிந்திய அமைப்பு இது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் உருவாக்கப்பட்டது. பூனா சர்வஜனிக் சபை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் உருவாக்கப்பட்டது. சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் உருவாக்கப்பட்டது. பம்பாய் மாகாண சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சில் உருவாக்கப்பட்டது. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆண்டுகளை மனப்பாடம் பண்ணிடுங்க, கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். ரெண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, காலனி ஆட்சி பற்றிய பொருளாதார விமர்சனத்தை பொருளாதார விமர்சனத்தை உருவாக்குவதே தொடக்க கால இந்திய தேசியவாதிகளின் பங்களிப்புகளில் முக்கியமான ஒன்றாக இருந்தது. காரணம், தாதாபாய் நௌரோஜி, நீதிபதி ரானடே மற்றும் ரமேஷ் சந்திர தத் ஆகியோர் காலனி ஆட்சியின் பொருளாதாரம் பற்றி விமர்சனம் செய்தனர். இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். அதாவது இந்திய தேசிய காங்கிரஸுடைய ஆரம்பகால தலைவர்களுடைய முக்கியமான நோக்கம் காலனி ஆட்சியுடைய பொருளாதார விமர்சனத்தை உருவாக்குறது தான். அதைத்தான் தாதாபாய் நௌரோஜி, நீதிபதி ரானடே, ரமேஷ் சந்திர தத் இவங்கெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ இதெல்லாமே சரிதான். அடுத்த கேள்வி, மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். கூற்று ஒன்று, இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பை உருவாக்க ஏ ஓ ஹியூம் தனது சேவைகளை வழங்கினார். கூற்று இரண்டு, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு டிசம்பர் இருபத்தி எட்டில் இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டம் நடைபெற்றது.
இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டுமே சரிதான். ஆலன் அக்டேவியன் ஹியூம் இவர் தான் இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக காரணமாக இருந்தவர். இந்திய தேசிய காங்கிரஸுடைய முதல் கூட்டம் பம்பாயில் நடந்திருக்கும். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு டிசம்பர் இருபத்தெட்டில் நடந்திருக்கும். அப்போ இரண்டுமே சரிதான். அடுத்து நான்காவது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவர் யார்? இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவர் யார்? இதற்கான விடை உமேஷ் சந்திர பானர்ஜிங்க. அதாவது டபிள்யூ சி பானர்ஜி அப்படின்னு போட்டிருப்பாங்க. உமேஷ் சந்திர பானர்ஜி. ஐந்தாவது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரஸின் கோரிக்கைகளில் தவறானது எது? கீழே பார்த்தீங்கன்னா நாலு கோரிக்கையை கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறானதோ அதை தான் கண்டுபிடிக்கணும். நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரிப்பது, ஒரே நேரத்தில் இந்தியாவிலும் இங்கிலாந்திலும் தேர்தல்களை நடத்துவது, வனச்சட்டத்தை மறுபரிசீலனை செய்வது, உள்நாட்டு வரிகளை குறைப்பது. இதில் எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா பி தான் தவறு. ஒரே நேரத்தில் இந்தியாவிலும் இங்கிலாந்திலும் தேர்தல்களை நடத்துவது கிடையாது. சரிங்களா? அவங்க என்ன கோரிக்கை வச்சுருப்பாங்கன்னா ஒரே நேரத்தில் இந்தியாவிலும் இங்கிலாந்திலும் தேர்வுகளை நடத்துறது. சரிங்களா? சிவில் சர்வீஸ் எக்ஸாமை நடத்தணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கோரிக்கையாக இருக்கும். தேர்தல் கிடையாது, தேர்வு. சரிங்களா? அப்போ இதுதான் தப்பு. அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்க. கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் வங்கப்பிரிவினை செய்யப்பட்டது. காரணம், இது இந்திய தேசிய இயக்கத்துக்கு புதிய அத்தியாயத்தை உருவாக்கியது. இங்கே எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் வங்கப்பிரிவினை செய்யப்பட்டது. வங்கப்பிரிவினை யார் பண்ணாங்க? கர்சன் பிரபு பண்ணார். இது வந்து இந்திய தேசிய இயக்கத்துக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்குது. இது எப்படி புதிய அத்தியாயத்தை உருவாக்குச்சுன்னா எல்லா தரப்பு மக்களும் வங்கப்பிரிவினைக்கு எதிராக ஒன்றா கூடுனாங்க. அதனால தான் புதிய அத்தியாயம் அப்படிங்கிறதும் உருவாச்சு, சுதேசி இயக்கமும் உருவாச்சு. அப்போ இரண்டுமே சரிதான். அடுத்து ஏழாவது கேள்வி, வங்காளம் அதிகாரப்பூர்வமாக பிரிக்கப்பட்ட நாள். வங்காளம் அதிகாரப்பூர்வமாக பிரிக்கப்பட்ட நாள். இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து அக்டோபர் பதினாறு. இந்த தேதியும் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து அக்டோபர் பதினாறில் வங்கப்பிரிவினை அதிகாரப்பூர்வமாக செய்யப்பட்டது. எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கூற்று ஒன்று, வங்கப்பிரிவினை நாள் துக்க நாளாக அறிவிக்கப்பட்டது. கூற்று இரண்டு, ஆயிரக்கணக்கான மக்கள் கங்கை நதியில் புனித நீராடியதோடு தேசிய கீதத்தை பாடியபடி கல்கத்தாவின் சாலைகளில் அணிவகுத்துச் சென்றனர். இதில் எது சரி எது தவறுன்னு கேட்டிருக்காங்க.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று மட்டும் சரி, கூற்று இரண்டு தவறு. என்ன தவறுனா தேசிய கீதத்தை அவங்க பாடிட்டு போகல, தேசிய பாடலை தான் பாடிட்டு போனாங்க. தேசிய கீதம் என்பது ஜனகணமன, தேசிய பாடல் என்பது வந்தே மாதரம். ஆனால் இந்த மக்கள் பாடியது வந்தே மாதரம்ங்கிற பாடலை தான் பாடியிருப்பாங்க. ஸோ இங்கே வந்து கூற்று இரண்டு தவறு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சுதேசி இயக்கம் மாற்று பாதையில் செல்ல துவங்கியது. காரணம், தேசிய அரசியலில் பொதுமக்கள் பங்கேற்பதை அதிகரிக்க சுதேசி இயக்கம் உதவியது. இங்கே சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் வந்து சுதேசி இயக்கம் ஒரு மாற்று பாதையில் போயிருக்கும். இந்தியாவுக்கு தேவையானதை இந்தியாவே தயாரிப்போம் அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டு போயிருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் அதிக அளவில் பங்கெடுத்திருப்பாங்க. அப்போ கூற்றும் காரணம் சரி, சரியான விளக்கம்தான். அடுத்து பத்தாவது கேள்வி, சுதேசி இயக்கத்தின் நான்கு அம்சங்களில் சரியானது எது? சுதேசி இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா நான்கு அம்சங்கள் இருந்தது, அதை கீழே கொடுத்துருக்காங்க. இந்த நாலுல எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இங்கே ஆப்ஷனை நம்ம செட் பண்ணியிருக்கணும், தெரியாதனமாக ஆப்ஷனை செட் பண்ணாம விட்டுட்டாங்க. பரவாயில்ல விடுங்க, எது சரின்னு நீங்கள் சொன்னால் கூட போதும். அந்நிய பொருட்களை புறக்கணிப்பது, அரசு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளை புறக்கணிப்பது, நீதிமன்றங்கள், பட்டங்கள் மற்றும் அரசு சேவைகளை புறக்கணிப்பது, பொறுத்து கொள்ளும் அளவை தாண்டி அடக்குமுறை இருக்குமானால் ஆயுதமேந்திய போராட்டத்திற்கு ஆயத்தமாவது. இந்த நான்குல எது சரின்னு கேட்டிருக்காங்க. விடைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிதான். நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா கடைசி பாயிண்ட் வந்து வர வாய்ப்பில்லை அப்படின்னு நினைப்போம். ஆனால் இதுவும் சரிதான். பதினொன்றாவது கேள்வி, கீழ்கண்ட தலைவர்களை இடத்துடன் பொருத்துக. முக்கியமான தலைவர்களை கொடுத்துருக்கோம், அவங்க எந்த இடத்தை சார்ந்தவங்க அதையும் கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் கரெக்டாக பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பாலகங்காதர திலகர். திலகர் வந்து மகாராஷ்டிரா பகுதியை சார்ந்தவர். லாலா லஜபதி ராய் இவர் பஞ்சாபின் சிங்கம் என அழைக்கப்பட்டவர். வ உ சிதம்பரனார் தூத்துக்குடியை சார்ந்தவர். பிபின் சந்திரபால் வங்காள பகுதியை சார்ந்தவர். அப்போ இதுதான் ஆன்சர். பன்னெண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தன்னாட்சி இயக்கம் உருவாக்கப்பட்டது. காரணம், முதல் உலகப் போரும் இந்தியா அந்த போரில் பங்கேற்றதும் தன்னாட்சி இயக்கத்தின் பின்னணி ஆகும். பாருங்க, எது சரின்னு நீங்கள் சொல்லணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம்தான். முதல் உலகப் போரும் அந்த போரில் இந்தியா பங்கேற்றதும் தான் தன்னாட்சி இயக்கத்துடைய பின்னணியாகும். தன்னாட்சி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் உருவாக்கப்பட்டது. அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, தன்னாட்சி இயக்கத்தின் குறிக்கோள்களில் சரியானது எது? தன்னாட்சி இயக்கத்துக்கு அப்படின்னு சொல்லி குறிக்கோள்கள் இருக்குது, அதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. மூணு பாயிண்ட் இருக்குது பாருங்க. அரசியலமைப்பு வழிமுறையை பயன்படுத்தி பிரிட்டிஷ் பேரரசுக்குள் தன்னாட்சியை அடைவது, தன்னாட்சி பகுதி என்ற தகுதியை அடைவது, இலக்குகளை அடைய வன்முறை அல்லாத அரசியல் சாசன வழிமுறைகளை கையாள்வது. இந்த மூன்றில் எது சரின்னு பார்த்தீங்கன்னா மூன்றுமே சரிதான். தன்னாட்சி இயக்கத்தின் குறிக்கோள்கள் இந்த மூன்றுமே தான். பதினான்காவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, லக்னோ ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் செய்யப்பட்டது. காரணம், முஸ்லீம்களுக்கு தனித்தொகுதிகளை வழங்கும் திட்டத்தை காங்கிரஸ் ஏற்றது. பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம்தான். அதாவது முஸ்லீம்களுக்கு தனித்தொகுதியை நாங்கள் வழங்க ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் ஏற்றுக்கிட்டாங்க. அதனால தான் லக்னோ ஒப்பந்தம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் செய்யப்பட்டிருக்கும். ரெண்டு பேரும் இணைந்து விடுதலைக்காக போராடி இருப்பாங்க. அப்போ கூற்றும் காரணமும் சரிதான். பதினைந்தாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரலில் தன்னாட்சி இயக்கத்தை முதலில் தொடங்கியவர் யார்? தன்னாட்சி இயக்கத்தை ரெண்டு பேர் நடத்தியிருப்பாங்க. ஒன்று அன்னி பெசன்ட்டு, இன்னொன்று பாலகங்காதர திலகர். இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஏப்ரல் மாதத்தில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் பாலகங்காதர திலகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பரில் அன்னி பெசன்ட் அம்மையார் தொடங்கியிருப்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள், பதினாறாவது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. இந்த பதினாறு கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கேள்விகள் ஈஸியாக இருந்ததா, கஷ்டமாக இருந்ததா, இன்னும் கஷ்டமாக கேட்கணுமா, இதை என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரி, பதினாறாவது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்டவர்களில் தீவிர தேசியவாதி யார்? நாலு பேர் இருக்காங்க. இந்த நாலு பேரில் தீவிர தேசியவாதி யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை பிபின் சந்திரபால். இவர் தான் தீவிர தேசியவாதி. மற்றவங்க எல்லாமே மிதவாத தேசியவாதிகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பதினாறு கேள்வியை பார்த்துட்டோம். இந்த பாடத்தையும் முடிச்சிட்டோம். இந்த பாடத்துடைய முதல் பகுதிக்கான லிங்க்கு வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் இப்போ வந்துருக்கும். பார்க்காதவங்க அந்த வீடியோவையும் பார்த்து அதில் இருக்கிற கேள்விகளையும் டெஸ்ட் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.